அம்மா நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க.
ஆ ஆ, இலக்கியாவோட தம்பி வசந்த்.
தம்பி யாரு? ஓ சரி சரி, வாங்கப்பா.
ஆ.
ஏன் நிக்கிறீங்க? உட்காருங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
உட்காருங்கப்பா. போங்கப்பா. ஏய் எந்திரா.
ஆ
டேய்
டேய், எதுக்குடா வந்த? உன்னையும் உன் ஆத்தாவையும் பார்க்காம நிம்மதியா இருக்கலாம் இங்க வந்தேன். என் நிம்மதியை கெடுக்கிறதுக்கு இங்க வந்திருக்கியா? நீ மட்டும்தான் வந்தியா, இல்ல சோத்து கொண்ட பெத்தவளும் வந்துட்டாளா?
அத்தை, அம்மாவை பத்தி தப்பா பேசாதீங்க.
அடிங்கு வாயில குத்திருவேன். என் அப்பா கிட்ட பிச்சை எடுத்து தின்னாலும் ரோஷம் மட்டும் போல. இனிமே இந்த பக்கம் வர வேலையெல்லாம் வச்சுக்காத. போடா.
நான் உன்னை பார்க்க வரல, என் அக்காவை பார்க்க வந்திருக்கேன்.
எதுக்கு உங்க அக்காவை பார்த்து காசு கேட்கலான்னு வந்தியா? ஏண்டா உங்க அக்காவே இங்க ஒரு தெண்ட சோறு, இதுல நீயும் வந்தா என் புள்ளையோட நிலைமை என்ன ஆகுறது?
பைரவி, என்ன பேசிக்கிட்டு இருக்க? வீட்டுக்கு வந்த புள்ளைகிட்ட இப்படியா?